முக்கியமா கல்விக்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். கல்விக்கு கரம் கொடுப்போம்ன்ற திட்டத்தின் மூலமா கல்வி சார்ந்த சேவைகள், அதே போல போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாவட்ட நிர்வாகத்தோடையும் தமிழ்நாடு காவல்துறை பள்ளி கல்வித்துறையோடு இணைந்து இதுவரை அறுபத்தி ஏழு பள்ளி கல்லூரிகளில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் அல்லாமல் இளைஞர்களோட ஒன்று சேர்ந்து ஆஹ், தொடர்ச்சியா வந்து சமூக சேவைகளை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய குழுவுடைய நோக்கம் ரத்தம் கிடைக்காம எந்த ஒரு உயிரும் பிரியக்கூடாதுன்னு எங்களுடைய எங்களுடைய குழுவுடைய நோக்கம். இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து பல்வேறு சேவைகளை வந்து இளைஞர்களை திரட்டி செ- செஞ்சிட்டு இருக்கோம். விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து முதல் முறையா ம- தமிழ்நாடு அரசுடைய மாநில இளைஞர் விருதை பெறுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிற இந்த விருதை விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த ரூபாய் ஒரு லட்சத்தை சமூக சேவைக்காக அர்ப்பணிக்கிறோம்ன்றதை தெரியப்படுத்துகிறோம். கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு சார்பா பசுமை முன- முதன்மையாளர் விருது வந்து வழங்கியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியா இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கையால இன்னைக்கு சிறந்த இளைஞருக்கான மாண்புமிகு முதலமைச்சர் இளைஞர்.